அண்டன் ஜான் என்று கள்ளத்தோணி என்று ஒரு பாடலையே பாடியிருக்கின்றார். கூலி, கள்ளத்தோணி என்றெல்லாம் இழிவுபடுத்தப்பட்ட அந்த மக்கள் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலே வாக்குரிமையோடு வாழ்ந்தவர்கள். அவருடைய வாக்குரிமையை பறிப்பதற்கான பிரேரணையை தேசபிதா என்று போற்றக்கூடிய டி.எஸ். சேனநாயக்க கொண்டு வந்தபோது அந்த பிரேரணைக்கு ஆதரவளித்தோர் இந்த மண்ணில் வாழும் சிறுபான்மை இனத்தவர்கள், முஸ்லிம் தலைவர்கள், தமிழ் தலைவர்கள். இதெல்லாம் வரலாறு. அதன் பிறகுதான் அவர்களுக்கு வாக்குரிமை பறிக்கப்பட்டது, குடி உரிமை பறிக்கப்பட்டது. 6-7 தலைமுறைகள் தாண்டிய பிறகும் கூட இங்கு பிறந்த அவருடைய தலைமுறைகள் வலுக்கட்டாயமாக தமிழகத்துக்கு அனுப்பப்பட்டு அவர்கள் இப்போதும் அங்கே வாழ்ந்து வருகின்றார்கள். ஆனால் துன்பத்திலும் கூட எந்த தீமைக்குள்ளும் சிறு நன்மை உண்டு என்பது போல் அந்த மலையக மக்கள் மத்தியிலே கிளர்ந்து எழுந்த படைப்பாற்றல் திறமையின் காரணமாக ஈழத்து இலக்கியம் என்று தனியாக இனம் காணப்பட்ட நூல்கள் உண்டு. மலையக இலக்கியம் என்று தனியாக இனம் காணப்படும் அளவுக்கு அவருடைய படைப்பாற்றல் வெளிப்பட்டது. கோ நடேசையர் அவர்கள், அவருடைய அன்பு துணைவியார் மீனாட்சி அம்மாள், முதலாவது பெண் கவிஞர் மலையகத்திலிருந்து, சி.வி. வேலுப்பிள்ளை அவர்கள், இந்த வரிசையிலே சேரல் நாடன், இரா சிவலிங்கம், மு. நித்யானந்தன், இப்படி பலர் உண்டு. இன்றைய விழாவின் கருப்பொருளாய் விளங்கும் NSM Ramaiah அவர்கள், அவருடைய வாழ்க்கையை கொஞ்சம் தேடி தெரிந்து கொள்ள முயன்றேன். அவர் நம் மத்தியில் இப்போது வாழ்ந்திருந்தால் இப்போது அவருக்கு ஒரு 94 ஆகவே அல்லது 95 இருக்கும். ஆமாம். அவர் நாரங்கலை என்ற இடத்தில் பிறந்து லெஜர்வத்தை எனும் தோட்டத்தில் கணக்கு பிள்ளையாக பணியாற்றி அந்த தோட்டத்தில் தோட்டத்துறையாக அப்போது நியமனம் பெற்ற ரஞ்சன் விஜயரட்ன பின்னாளில் ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தில் அமைச்சராகவும் பணியாற்றியவர். அவரோடு ஏற்பட்ட முரண்பாடு காரணமாகத்தான் மலையகத்தை துறந்து கொழும்புக்கு வருகின்றார். இதிலே ஆச்சரியம் என்னவென்றால் 3 ஆண்டுகள் அங்கே பணியாற்றிவிட்டு கொழும்பு வந்தவர் தன்னுடைய வேர்களை மறக்காமல் தினந்தோறும் அவருடைய எழுத்துக்களினூடாக மலையகத்தை தான் தரிசித்திருக்கின்றார். அதனால் தான் அவருடைய கதைகள் அனைத்துமே அந்த மலையக சூழலை, மலையக தொழிலாளர்களை, அவர்களுடைய துயரங்களை உலக மட்டத்துக்கு தன்னுடைய எழுத்துக்களூடாக அறிமுகப்படுத்தியது. அவரை மட்டுமல்ல, இன்னும் பல எழுத்தாளர்கள், மலையகத்தை பிரதிநிதித்துவம் செய்யக்கூடிய எழுத்தாளர்கள் கொழும்பில் வாழ்ந்து கொன்றுதான் மலையகத்துக்கான இலக்கியங்களை படைத்திருக்கின்றார்கள். தெளிவத்தை ஜோசப் அவர்கள் Star Toffee Modern Confectionery Works அங்கே பணிபுரிந்து கொண்டு தன்னுடைய இலக்கியத்தை படைத்தார். அப்படி இன்னும் ஏராளமானவர்கள். திரு ராமையா அவர்கள் கொழும்பு சோனகத்தெருவில் ஒரு இரும்பு கடையில் பணியாற்றி கொண்டே இலக்கியம் படைத்திருக்கின்றார். NSM Ramaiah அவர்கள் எங்கள் வானொலி நாடகத்தந்தை சானா அவர்களுடைய காலத்தில் எழுதிய நாடகங்கள் எவை என்று தேடி பார்த்தேன். எதிரொலி, ஒரு மின்னல், தலைவர் வீட்டு கல்யாணம், தாமரை குளம், ஞானக்கண், பாலை நிலம், இவை திரு ராமையா அவர்கள் எழுதிய நாடகங்கள். சானா அவர்களே அவருடைய காலத்திலே அந்த இந்திய பேச்சு வழக்கில் நாடகங்கள் எழுதுவதற்கு எழுத்தாளர்கள் இல்லாதிருந்த பஞ்சத்தை போர்க்க திருச்சி சந்தர் என்பவர் தமிழகத்திலிருந்து நாடக பிரதிகள் எழுதி அனுப்புவார். ஆனால் அந்த இந்திய பேச்சு வழக்கு மலையக பேச்சு வழக்கிலே நாடகத்தை எழுதி முத்திரை பதித்தவர் திரு NSM Ramaiah அவர்கள். ஒரு கூடை கொழுந்து என்பது அவருடைய முதல் சிறுகதை தினகரன் பத்திரிகையில் வெளிவந்தது. அதன் பிறகு அவருடைய கதைகள் நினைக்கிறேன் சுமார் 12 கதைகளை தொகுத்து ஒரு கூடை கொழுந்து என்ற தலைப்பில் இப்போது லண்டனில் வாழ்ந்து கொண்டிருக்கும் எனது நண்பர் திரு மு. நித்யானந்தன் அவர்கள் வெளியிட்டார்.
1990ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி திரு NSM Ramaiah அவர்கள் அமரரானார். மலையக எழுத்தாளர் அமைப்பின் தலைவராக கூட அவர் தொண்டாற்றி இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு படைப்பாளர் தன்னுடைய அந்த எழுத்துக்களுக்கூடாக மலையக மக்களின் துயரங்களை இலக்கிய உலகுக்கு அடையாளம் காட்டிய ஒரு அற்புதமான படைப்பாளர். அவருக்கு பெருமை சேர்க்கும் வகையில் சகோதரி நாகபூஷணி தன்னுடைய ஆய்வு கட்டுரையை நூல் வடிவிலே இங்கே வெளியிட்டிருக்கின்றார். இந்த ஆய்வு கட்டுரையை வாசிக்கும் போது அந்த கதைகளை வாசிக்க வேண்டும் என்ற ஆர்வம் உங்களுக்கு பிறக்கலாம். தமிழ் விஞ்ஞான தேர் ஏறி இருக்கும் காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்று பேரினவாதிகள் யாழ் நூலகத்தை தீக்கிரையாக்கினார்கள். ஆனால் எவராலும் அழிக்க முடியாத ஒரு நூலகம் இணையதளத்திலே உண்டு. அந்த நூலகத்திலே NSM ராமையாவின் அத்தனை கதைகளும் உண்டு. தயவு செய்து வாசித்து பாருங்கள். பேரினவாதிகள் எவ்வளவு முயன்றாலும் அழிக்க முடியாத பெரும் தொண்டாக யாழ் மண்ணிலிருந்து நூலகம் என்ற ஒரு இணையதளம் உருவாகி இருக்கிறது. அதிலே பல ஆயிரக்கணக்கான நூல்கள் PDF வடிவிலே உண்டு. அவை என்று நாகபூஷனை அழைத்தார் என்ற சம்பிரதாயத்துக்காக வந்து அவரை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக வந்து நூலை எடுத்து செல்பவர்கள் அந்த நூலை வாசிப்பீர்களோ என்பது சந்தேகம்தான். காரணம், நான் எழுதிய நூலை கூட வாங்கியவர்களில் 90% இன்னும் வாசிக்கவில்லை என்பது எனக்கு தெரியும். காரணம், இன்றைய உலகம் எந்திரமயமாக விரைந்து போய் கொண்டிருக்கிறது. முகநூலில் இணையதளத்தில் கூட 4-5 வரிகளுக்கு மேற்பட்டால் நான் கூட வாசிப்பதில்லை. ஆனாலும் கூட வாசிக்க வேண்டும் என்று எப்போதாவது அபூர்வமாக உங்களுக்கு ஒரு எண்ணம் வந்தால் நாகபூஷணி அறிமுகப்படுத்தியிருக்கும் இந்த ஆய்வு கட்டுரையின் மூலம் பெருமைப்படுத்தியிருக்கும் NSM Ramaiah அவர்களுடைய கதைகளை வாசியுங்கள்.
இந்த இலங்கை மண்ணை வளப்படுத்திய அந்த மலையக சமுதாயத்தின் வாழ்க்கை வரலாற்றை, 200 ஆண்டு கால வாழ்க்கை வரலாற்றை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மலையக மக்களோடு சில காலம் நான் பழகி அவருடைய பண்பாட்டு கோலங்களை பற்றிய ஆய்வுகளை நடத்தியது மட்டுமல்ல, ஒரு குறுந்திரைப்படத்தை கூட இலங்கை திரைப்பட பிரிவுக்காக நான் தயாரித்தேன். பசுமையை தேடி என்ற பெயரில் ஒரு வண்ண திரைப்படம். அது இப்போது எங்கே இருக்கிறதோ தெரியாது. அந்த காலங்களிலே அந்த மலையக மக்களோடு ஒன்றிரண்டு நாட்கள் வாழ்ந்திருக்கின்றேன். அவருடைய லயன் காமராக்களில் தங்கியிருக்கிறேன். அவருடைய குண இயல்புகளை பார்த்து வியந்திருக்கின்றேன். என் வாழ்க்கையில் கிடைத்த இரண்டு வரங்கள், மலையக மக்களோடு ஒரு சில காலம் வாழக்கூடிய அந்த திரைப்பட தயாரிப்புக்காக வாழக்கூடிய காலம், அதுபோல் மீனவ நண்பர்களோடு ஓர் ஆண்டு காலம் இலங்கையில் தமிழ் பேசும் மீனவர்கள் வாழக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் சென்று அவர்களுடைய குடிசைகளில் சிறிது நேரம் தங்கி அவர்களுடைய படகில் ஆழக்கடல் வரை சென்று அவருடைய வாழ்க்கை அதனுடைய இயல்பை பதிவு செய்து வாரந்தோறும் அரை மணி நேர நிகழ்ச்சியாக ஒலிபரப்பக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைத்தது. அது மட்டுமல்லாமல் தென்னிந்தியாவிலே, தமிழகத்திலே அனைத்து கிராமங்களுக்கும் நான் போகாத கிராமமே இல்லை என்று பெருமையோடு சொல்வேன். அத்தனை கிராமங்களுக்கும் சென்று கிராமத்தின் இதயம் என்ற ஒரு நிகழ்ச்சியை 1.5 ஆண்டு காலம் கொழும்பு சர்வதேச வானொலியில் நான் தயாரித்து வழங்கினேன். இது போன்ற உழைப்பாளர்களோடு அவருடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த வரம் என் வாழ்க்கையில் இறைவன் கொடுத்த மிகப்பெரிய வரம். அதனால்தான் நிலை உயரும் போது பணிந்து கொண்டால் உலகம் உன்னை வணங்கும் என்ற வரிக்கொப்ப என் வாழ்க்கையை பக்குவப்படுத்திக் கொண்டு வாழக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அந்த நான் படித்த வாழ்க்கை பாடங்களில் NSM Ramaiah அவர்களுடைய சிறுகதைகளூடாக நான் தரிசித்த அந்த மலையக வாழ்க்கையை நேரில் சந்தித்து பரிச்சயப்படுத்திக் கொண்டு அதனை ஒரு திரைப்படமாக பதிவு செய்யக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம். அந்த காரணத்தால் தான் இந்த விழாவில் நிச்சயம் கலந்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்தேன்.
மீண்டும் இந்த ஆய்வு நூலை வெளியிட்டமைக்காக சகோதரி நாகபூஷணிக்கு என்னுடைய பாராட்டையும் வாழ்த்தையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரையை வழங்கிய உலக அறிவிப்பாளர் BH Abdul Hameed அவர்களுக்கு இந்த வழியில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அடுத்து இன்றைய நிகழ்வில் கதாநாயகியாக வீற்றிருக்கும் நாகபூஷணி கருப்பையா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் உரையாற்றுவதற்காக.
அத்தனை பேருக்கும் அத்தனை அன்புள்ளங்களுக்கும் என் அன்பான பணிவான வணக்கம். இந்த அவையை அத்தனை பேரும் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அவையை மட்டுமல்ல, என் அகத்தையும் அத்தனை பேரும் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நன்றி மிகப்பெரிய வார்த்தை. நன்றி என்பது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷம் நன்றி என்று மட்டும் கூறி விலகி நின்றுவிட முடியாது. எனவே மனப்பூர்வமான மன நிறைவோடு நான் மீண்டும் மீண்டும் நன்றிகளை கூறுகிறேன். கூறிக்கொண்டு இங்கே வீற்றிருக்கின்ற எங்களுடைய இந்த நிகழ்ச்சியின் தலைவர் சகோதரர் சேனாதிராஜா அவர்களையும், ஆய்வுரையை நிகழ்த்திய இரண்டு கல்விமான்களையும், சிரேஷ்ட ஒலிபரப்பாளராக எங்களுக்கெல்லாம் வழிகாட்டிய ஹமீதண்ணா அவர்களையும், இந்த புத்தகம் இந்த ஆய்வு நூலுரு பெற வழி சமைத்த சகோதரர் திலகர் அவர்களையும், அந்த நூலுக்கு தன் தந்தையாரின் படத்தை அழகிய ஓவியமாக தீட்டித் தந்த NSM Ramaiah அவர்களின் புதல்வர் சகோதரர் கௌஷிக் ராமையா அவர்களையும் நான் போற்றுவதோடு அவர்களுக்கு நன்றியும் கூறுகிறேன். அது மட்டுமல்ல, ஒரு மகிழ்ச்சியான இரட்டிப்பு மகிழ்ச்சியை தந்த பல விடயங்கள் இருக்கின்றன. அதிலே ஒன்று, இதோ இங்கே அமர்ந்திருக்கும் எங்களுடைய பொத்துவில் அஸ்மி. ஆம், இப்போது அவர் மிக உயரத்தில் இருக்கிறார்.
எப்போதும் உயர்ந்த மனத்தோடு இருக்கும் அவருக்கு நான் இந்த சந்தர்ப்பத்தில் வாழ்த்து கூற வேண்டும். முதலில் தொலைக்காட்சி நேயர்கள் மட்டுமே அறிந்திருந்தவர், பிறகு நாடறிந்த கவிஞராகி அதன் பிறகு இப்போது உலகறிந்த பாடலாசிரியராக மிளிர்ந்து கொண்டிருக்கிறார். நான் எதிர்பார்க்கவே இல்லை அவர் வருகை தருவார் என்று. ஆனால் அவர் வருகை தந்திருக்கிறார். அதற்கு அவருக்கும் என்னுடைய நன்றியை கூற வேண்டும். இன்னும் சொல்ல போனால் மூத்த படைப்பாளிகள், மூத்த இலக்கிய கர்த்தாக்கள் தாமாகவே நான் அழைப்பிதழை அனுப்பி வைப்பதற்கு முன்பாகவே அழைப்பை ஏற்படுத்தி எனக்கு வாழ்த்து கூறியது எனக்கு மிகுந்த ஆச்சரியத்தை தந்தது. அது மட்டுமல்ல, இளையவர்கள் நாங்கள் வருவதற்கு தயாராக இருக்கிறோம் அக்கா, நீங்கள் சொல்லாவிட்டாலும் என்று சொன்னார்கள். இது இந்த தலைமுறை இடைவெளி என்பதை காணாமல் செய்துவிட்டது என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் தலைமுறை இடைவெளி என்பது அப்படியே பிரித்து வைத்து விடுகிறது. ஒருவரை ஒருவர் கண்டும் காணாமல் இருக்கிறார்கள் என்ற கருத்து என் விடயத்தில் பொய்யாகிவிட்டது. இதோ அமர்ந்திருக்கிறார் வேமன் கவி அவர்கள், மானா மக்கீன் அவர்கள் மற்றும் மாத்தளை மலரன்பன் அவர்கள். இப்படி மூத்த இலக்கிய கர்த்தாக்கள் அழைப்பை ஏற்படுத்தி எனக்கு வாழ்த்தும் ஆசையும் வழங்கினார்கள். அவர்களுக்கும் என்றென்றும் என் நன்றிகள். அது மட்டுமல்ல, பலர் NSM Ramaiah அவர்களுடனான தமது நட்பையும் என்னோடு பரிமாறிக்கொண்டார்கள். இதில் பலர் இந்த புத்தகத்துக்கு மிகுந்த வாழ்த்தை தெரிவித்து, அதாவது இப்படி ஒரு படைப்பை நீங்கள் தந்தமைக்கு மனதார வாழ்த்துகிறேன் என்று வாழ்த்து கூறியவர்கள் பட்டியலில் முதலில் நிற்கிறார் மேமன் கவி அவர்கள். அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் மனதார தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அதுபோல இன்ப அதிர்ச்சி எங்களுடைய இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் அத்தனை அன்புள்ளங்கள், அது மட்டுமல்ல எங்களுடைய சிரேஷ்ட ஒலிபரப்பாளர்கள் எல்லோருமே தங்களுடைய அன்பை இங்கே வருகை தந்து வெளிப்படுத்தியமை அது என்றென்றும் என்னால் மறக்க முடியாத ஒன்று. அதே போல் இன்னும் ஒன்று, என்னோடு பாடசாலையில் படித்த நண்பி, நாங்கள் சிறு வயதிலே யூனிஃபார்ம் அணிந்து ஒன்றாக பாடசாலை செல்வோம் நண்பி. அது மட்டுமல்ல, எனக்கு இன்ப அதிர்ச்சி தந்தார்கள். நான் இங்கே இருந்து பார்த்தபோதுதான் என்னுடைய பல்கலைக்கழக நண்பிகளும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அதிலே தம்பி திலகர் சொன்னார், 2 நண்பிகள் தமிழ் சிறப்பு கற்றார்கள் என்று நீங்கள் குறிப்பிட்டீர்கள் என்று நினைக்கிறேன். சேனாதி அண்ணா குறிப்பிட்டார். அவரை சேனாதி அண்ணா என்று தான் நான் சொல்லுவேன். அதிலே ஒரு நண்பி இருக்கிறார். நான் NSM Ramaiah பற்றி ஆய்வு எழுதினேன். அவர் ஆம், அந்த பேரை மறந்துவிட்டேன், எழுதினார். அதுவும் நான் இங்கே இந்த நூல் பற்றி, இந்த நூல் வெளிவந்து எல்லோரும் பேசிக் கொண்டிருந்த போது அதுவும் ஒரு நூலாக வெளிவந்தால் சிறப்பாக இருக்கும் என்று நினைத்தேன். அவர் சொல்வது எனக்கு புரியவில்லை. குறிஞ்சி தென்னவன் பற்றி தான் பவானி எழுதினார். அவர் தான் என்னுடைய நண்பி. அவர் இன்னும் ஒரு நண்பி, இன்னும் இரண்டு நண்பிகள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை கூற வேண்டும். சேனாதி அண்ணா குறிப்பிட்டார், அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்வதற்காக வந்தேன், அது நினைவிருக்கிறதோ தெரியவில்லை என்று. நன்றாக பசுமையாக எனக்கு நினைவிருக்கிறது. என்னுடைய நண்பி நான் இந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்ய போகும்போது அங்கே ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கிறார், அவரிடம் போவோம் என்று. அங்கே போனதும் சேனாதி அண்ணா அதை எனக்கு எப்படி பூர்த்தி செய்வது என்று சொல்லி தந்தார். அது மட்டுமல்ல, முக்கியமான விடயம் சகோதரர் கௌஷிக் அவர்களுக்கு ஞாபகம் இருக்கிறதோ தெரியவில்லை. நாங்கள் NSM Ramaiah அவர்களுடைய ஆய்வுக்காக சில விடயங்களை, தகவல்களை தேடி சென்ற போது சேனாதி அண்ணா தான் உங்கள் வீட்டுக்கு எங்களை அழைத்து வந்தார். ஞாபகம் இல்லை எங்களுக்கு. நான் உங்கள் தாயாரும் நீங்களும் இருந்தீர்கள். இப்படி எல்லோருமே சகல விதத்திலும், அதுவும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்னவென்றால், எல்லோருமே இது எங்களுடைய கூட்டுத்தாபனத்திலே எல்லோருமே தங்களுடைய ஒரு நிகழ்வாக, ஒரு வைபவமாக நினைத்து அத்தனை பேரும் கரம் கோர்த்து இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைவதற்கு இணைந்து கொண்டார்கள். அது மட்டுமல்ல, வெளியிலே இருந்த சகோதரர்களும் கூட மிக அன்பாக என்ன வேண்டும், எல்லோரும் அழைப்பை ஏற்படுத்தி உங்களுக்கு என்ன உதவி செய்ய வேண்டும், என்ன வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று வற்புறுத்தி கேட்டார்கள். இந்த அன்புக்கு நான் எப்போதும் தலை வணங்குகிறேன். உங்கள் எல்லோருக்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றியை கூறுகிறேன். நேரம் போய்கொண்டே இருக்கிறது. எனவே நான் உங்கள் எல்லோருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி நாகபூஷணி கருப்பையா அவர்களே.
நாகபூஷணி கருப்பையா அவர்களின் சிறுகதை சிற்பி NSM ராமையாவின் நூல் வெளியீட்டு விழாவிற்கு தங்கள் நேரத்தை ஒதுக்கி வருகை தந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாமும் இந்த வழியில் விடைபெறப் போகின்றோம்.
ஆம், சில நேரங்களில் பெயர்களை நாங்கள் உங்களை அழைக்காமல் இருந்திருக்கலாம். நூலை பெறுவதற்காக நீங்கள் விரும்பினால் இந்த நிகழ்வின் பின்னர் நூல்களை பெற்றுக்கொள்ளலாம் அல்லவா ராதிகா? அதே போல உங்களுக்கான சிற்றுண்டி தேநீர் இடைவேளை பின்னால் தயாராக இருக்கின்றது.
நாம் அதை ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். எனவே அனைவரும் வருகை தந்தமைக்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி, வணக்கம்.